ஒற்றை தோல்வி ஒரு முடிவல்ல, அது அடுத்த வெற்றிக்கு ஒரு துவக்கம். வணக்கம் நண்பர்களே, மனதில் குரல் சேனலுக்கு வந்ததற்கு நன்றி. இன்று தோல்வியின் ஆழத்திலிருந்து வெற்றியை நோக்கிய ஒரு பயணம் பற்றி பேசப் போகிறோம். சக்கசேனா என்ற இளைஞன் தன்னுடைய கடந்த கால வெற்றிகளினால் ஏற்பட்ட கர்வம் காரணமாக ஒரு பெரும் போரில் தோல்வியை சந்தித்தான். இந்த தோல்வி அவனுடைய அரசை சிதைத்தது மட்டுமல்லாமல் அவனுடைய தன்னம்பிக்கையையும் அழித்தது. காடுகளுக்குள் விரட்டப்பட்ட அவன் பல மாதங்கள் தன்னுடைய துயரத்தில் மூழ்கியிருந்தான். ஒரு நாள் ஒரு வயதான துறவியை சந்திக்கிறான். அந்த துறவி அவனிடம், இழந்ததை நினைத்து வருந்துவது கோழைத்தனம், அதை மீண்டும் பெற முயற்சிப்பதே வீரம். உன் வீரம் இன்னும் உன் இரத்தத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது, அதை எழுப்பு என்று கூறுகிறார். துறவியின் வார்த்தைகள் சக்கசேனாவின் மனதில் ஒரு புதிய விதையை விதைத்தது. அவன் தன்னுடைய பழைய நண்பர்களையும் படையினரையும் தேடி சென்று அவர்களை ஒன்றிணைக்கிறான். ஆனால் முதல் முயற்சி வெற்றி பெறவில்லை. எதிரிகளின் பலம் மிக அதிகமாக இருந்தது. பல போர்களில் அவர்கள் தோற்றனர். ஆனால் ஒவ்வொரு தோல்வியும் அவர்களை மேலும் வலிமையாக்கின. சக்கசேனா ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் ஒரு புதிய பாடத்தை கற்றுக்கொண்டான். தனது உத்திகளை மாற்றினான். எதிரிகளின் பலவீனங்களை புரிந்து கொண்டான். நீண்ட போராட்டத்திற்குப் பிறகு சக்கசேனா தனது பழைய ராஜ்யத்தை மீட்டெடுக்க இறுதிப் போருக்கு தயாரானான். இப்போது அவனது படை சிறியதாக இருந்தாலும் அவர்களது தன்னம்பிக்கை இமயமலை போல் உயர்ந்து நின்றது. இறுதிப் போரில் சக்கசேனாவின் படை பெரும் வீரத்துடன் போரிட்டது. எதிரிகளை அவர்கள் நெருங்க விடாமல் தடுத்து நிறுத்தினர். ஒரு கட்டத்தில் சக்கசேனாவின் எதிரி அரசன் தோல்வியின் விளிம்பில் நின்று கொண்டிருந்தான். சக்கசேனா தனது வாளை உயர்த்தி அவனை நோக்கி பாய்கிறான். எதிரி அரசன் பயத்தில் நடுங்கினான். அந்த தருணத்தில் சக்கசேனா அவனை கொல்வதற்கு பதிலாக அவனுடைய வாளை கீழே போட்டுவிட்டு, உன் தோல்வி உன்னுடைய ஆணவத்தில் இருக்கிறது, அதை முதலில் நீ கொல் என்று கூறிவிட்டு அவனை உயிரோடு விட்டு விடுகிறான். எதிரி அரசன் தனது தவறை உணர்ந்து சக்கசேனாவை வாழ்த்தி அவனுடைய ராஜ்யத்தை அவனிடமே ஒப்படைத்தான். சக்கசேனா மீண்டும் அரியணை ஏறினான். என்ற கதையின் நீதி என்னவென்றால், வாழ்க்கையில் தோல்வி என்பது ஒரு முடிவல்ல, அது அடுத்த வெற்றிக்கு ஒரு வழி. தோல்வியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடங்கள் நம்மை மேலும் வலிமையாக்கிக் கொள்ளும். ஒவ்வொரு தோல்விக்குப் பிறகும் நாம் ஒரு புதிய நம்பிக்கையுடன் எழுந்தால் வெற்றி நிச்சயம் நமக்கு கிடைக்கும். தோல்வியின் வலிமையை பற்றி யோசியுங்கள். அது உங்களுக்கு ஒரு புதிய வழியை காட்டும். இந்த ஊக்கமூட்டும் கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற மேலும் பல ஊக்கமூட்டும் கதைகளையும் வாழ்க்கைக்கான பல சிந்தனைகளையும் தெரிந்து கொள்ள நமது மனதில் குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.